வங்கக்கடலில் உருவான டிட்வா புயல் இலங்கை வரலாற்றில் மறக்க முடியாத ஒரு மோசமான பேரிடராக மாறியிருக்கிறது. நாட்டின் பெரும்பகுதியை சூறையாடிய இந்த புயலின் கோரத்தாண்டவம் மிகப்பெரிய உயிர் சேதத்தையும் பொருளாதார இழப்பையும் ஏற்படுத்தி மக்களை மீளாத துயரத்தில் ஆழ்த்தியுள்ளது. ஒட்டுமொத்த இலங்கையையும் கதிகலங்க வைத்துள்ளது. 300க்கும் மேற்பட்ட உயிரிழப்புகள் இதுவரையில் பதிவாகியுள்ள நிலையில் பலரை இதுவரையில் காணவில்லை. உயிரிழந்தோர் மேலும் அதிகரிக்கலாம் என அஞ்சப்படுகிறது. மலையக பகுதிகள் மிகவும் மோசமான நிலையை எட்டியுள்ளது. இலங்கையின் பொருளாதாரத்திற்கு முக்கிய பங்காற்றும் மலையகத்தின் நிலை கவலைக்குரியதாகும். இந்த நிலையில் மக்களை பாதுகாப்பதே அரசாங்கத்தின் கவனமாக உள்ளது. அது அரசுக்கும் பெரும் நெருக்கடி நிலையை உண்டாக்கியுள்ளது என்று பேராசிரியர் கோ அமிர்தலிங்கம் தெரிவித்தார். வங்கக்கடலில் உருவான குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி படிப்படியாக தீவிரமடைந்து புயலாக வலுப்பெற்றது. இது நவம்பர் இறுதியில் இலங்கையை நோக்கி நகர்ந்ததால் பல பகுதிகளில் வரலாறு காணாத கனமழை கொட்டி தீர்த்தது. தொடக்கத்தில் இலங்கையின் கிழக்கு மாகாணங்களான மட்டக்களப்பு, திருகோணமலை ஆகியவற்றை தாக்கிய டிட்வா புயல் பின்னர் வடக்கு மாகாணமான யாழ்ப்பாணம் நோக்கி நகர்ந்தது. மாத்தளையில் அதிக மழை வீழ்ச்சியாக மழை பதிவானது. இந்த பெருமழை காரணமாக நாட்டின் பல முக்கிய ஆறுகளில் வெள்ளம் கரைபுரண்டு ஓடியது. குறிப்பாக களனி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதால் கொழும்பின் வடபகுதி முழுவதும் வெள்ளத்தால் சூழப்பட்டது. தலைநகர் கொழும்பு முதல் யாழ்ப்பாணம் வரை பல நகரங்கள் வெள்ளத்தில் மூழ்கின. இன்னொரு புறம் நிலச்சரிவுகளாலும் அதிக பாதிப்புகள் ஏற்பட்டன. பதுளை, கேகாலை உள்ளிட்ட மலைப்பாங்கான பகுதிகளில் ஏற்பட்ட மிக மோசமான நிலச்சரிவுகளில் பல கிராமங்கள் முழுமையாக புதையுண்டு போயின. இந்த பேரழிவை சமாளிக்க இலங்கையில் அவசர நிலையை பிரகடனப்படுத்துவதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அறிவித்தார். இன்றைய நிலவரப்படி டிட்வா புயல் பாதிப்பால் உயிரிழந்தோரின் எண்ணிக்கை 300 கடந்துள்ளதாக கூறப்படுகிறது. 400க்கும் மேற்பட்டோரை காணவில்லை என்பதால் இந்த பலி எண்ணிக்கை மேலும் உயரலாம் என்று அஞ்சப்படுகிறது. கிட்டத்தட்ட 2 லட்சத்திற்கு மேற்பட்டோர் 1275 முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். மின்சாரம், குடிநீர், போக்குவரத்து மற்றும் தொலைத்தொடர்பு சேவைகள் துண்டிக்கப்பட்டுள்ளன. புயல் இலங்கை கடற்பரப்பில் இருந்து விலகி தற்போது தமிழ்நாட்டை நோக்கி நகர்ந்தாலும் இலங்கையின் பல மாவட்டங்கள் இன்னும் வெள்ளக்காடாகவே காட்சியளிக்கின்றன. 24,000க்கும் மேற்பட்ட காவல்துறை, இராணுவம் மற்றும் மீட்பு படையினர் இணைந்து பாதிக்கப்பட்ட பகுதிகளிலிருந்து மக்களை மீட்கும் பணிகளிலும் நிவாரணப் பணிகளிலும் ஈடுபட்டுள்ளனர். பல பகுதிகளில் வெள்ள நீர் இன்னும் வடியாமல் இருப்பதனால் மீட்பு பணிகளில் சுணக்கம் ஏற்பட்டுள்ளது. அடுத்த 3 நாட்களில் வெள்ள நீர் படிப்படியாக குறையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
இலங்கையில் மீட்பு பணிகளை மேற்கொள்வதற்காக ஆபரேஷன் சாகர் பந்து என்ற பெயரில் நிவாரணப் பணிகளை மேற்கொள்வதற்காக ஹெலிகாப்டர்கள் INS Vikrant கப்பலில் இருந்து அனுப்பி வைக்கப்பட்டன. இலங்கையிலிருந்து இந்தியாவுக்கு திரும்ப முடியாமல் சிக்கி தவித்த 300க்கும் மேற்பட்ட இந்திய பயணிகளை இந்திய விமானப்படையினர் மீட்டுள்ளனர். மீட்கப்பட்ட இந்தியர்கள் திருவனந்தபுரம் அழைத்து வரப்பட்டு அங்கிருந்து அவர்களின் சொந்த ஊருக்கு அனுப்பி வைக்கப்பட்டதாக இந்திய செய்திகள் தெரிவிக்கின்றன. இலங்கைக்கு உடனடி நிவாரணமாக $2 மில்லியன் ஒதுக்குவதாக அமெரிக்கா அறிவித்தது. டிட்வா சூறாவளியின் கடுமையான பாதிப்புகளில் இருந்து நாடு தொடர்ந்து மீண்டு வருவதால் இலங்கையின் அவசர நிவாரண முயற்சிகளை ஆதரிக்கவே இந்த உதவி வழங்கப்பட்டுள்ளதாக இலங்கைக்கான அமெரிக்க தூதர் ஜூலி சங் தெரிவித்துள்ளார். இலங்கை முழுவதும் உள்ள சமூகங்கள் கனமழை மற்றும் பரவலான வெள்ளத்தால் கடினமான நாட்களை எதிர்கொள்கின்றனர். இந்த நெருக்கடியின் போது இலங்கையுடன் ஒன்றிணைந்து அமெரிக்கா நிற்கிறது. பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு உதவுவதற்கான உறுதிப்பாட்டை வாஷிங்டன் உறுதிப்படுத்தியுள்ளதாக தூதுவர் மேலும் குறிப்பிட்டார். இந்த நிதி அவசர நிவாரண நடவடிக்கைகளுக்கும் இலங்கையை மீள கட்டியெழுப்புவதில் இரு நாடுகளுக்கும் இடையிலான நீண்டகால கூட்டாண்மையை பிரதிபலிக்கிறது என்றார். டிட்வா புயல் காரணமாக பாதிக்கப்பட்டுள்ள இலங்கை மக்களுக்கு துணை நிற்க தமிழ்நாடு தயாராக உள்ளதாக முதல்வர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். இது குறித்து முதல்வர் ஸ்டாலின் வெளியிட்ட அறிக்கையில் தெரிவித்திருப்பதாவது: டிட்வா புயல் காரணமாக எமது அண்டை நாடான இலங்கை பேரழிவை சந்தித்துள்ளது. 100க்கும் மேற்பட்டோர் இறந்தும் பல இடங்களில் கடும் பாதிப்புக்கு உள்ளாகியும் இலங்கை மக்கள் அவதியுறுகின்றனர். இந்த இயற்கை சீற்றத்தில் இறந்தவர்களுக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்வதோடு இலங்கை மக்களின் இப்பெருந்துயரில் தமிழ்நாடும் தமிழ்நாட்டு மக்களும் பங்கெடுக்கிறோம். டிட்வா புயல் காரணமாக பாதிக்கப்பட்டுள்ள இலங்கை மக்களுக்கு மத்திய அரசின் மூலம் உணவுப் பொருட்கள், மருந்து பொருட்கள் உள்ளிட்டவற்றை தந்து அவர்கள் மீண்டெழுந்திட உதவிக்கரம் நீட்டிட தமிழ்நாடு அரசு தயாராக இருக்கிறது. இதற்காக மத்திய அரசுடன் இணைந்து செயல்பட அதிகாரிகள் குழுவை அமைத்து தலைமைச் செயலாளருக்கு அறிவுறுத்தியுள்ளேன் என்று அவர் குறிப்பிட்டார். ஒட்டுமொத்த துயரத்தின் உச்சம் ரம்புக்கல பிலானகம மண்ணில் புதைந்து போன ஒரு கிராமத்தின் கண்ணீர் கதை. நடுநிசி ஊரே தூக்கத்தில் அயர்ந்து போயிருந்த ஒரு தருணம். நள்ளிரவு 1:30 மணியளவில் சுமார் 50 வீடுகளையும் அதில் உறக்கத்தில் இருந்த 50 குடும்பங்களையும் மரணம் விழுங்கிய துயரத்தை எண்ணிக்கூட பார்க்க முடியாதுள்ளது. என்ன நடந்தது? இந்த கிராமத்தின் மக்கள் உறக்கத்தில் உறைந்து போயிருந்த தருணம். சுற்றுமுட்டும் இருந்த பாறைகள் மண்மேடுகளும் அவர்கள் மீது சரிந்து விழும் என அவர்கள் தமது கனவில் கூட கண்டிருக்க மாட்டார்கள். கடும் மழையால் பிடிமானம் இழந்திருக்க மண்மேடுகள் சரிந்து வந்து அவர்களது வீடுகளை முழுமையாக விளங்கிக் கொள்கிறது. உள்ளே மனிதர்கள், குழந்தைகள், முதியோர்கள், நோயாளர்கள் எல்லோரும் தான் நீரில் கசிந்து வீடுகளில் வீழ்ந்த மண்மேடுகள் பெரும் பெரும் வீடுகளை கூட முழுமையாக மூடிக்கொள்கின்றன. மக்கள் மூச்சுக்காற்றை மட்டுமின்றி முகவரியை கூட இழந்த பரிதாபம் இது. யாரும் உடனடியாக சென்று உதவ முடியாதவாறு பாதைகள், சிறு வீதிகள் எல்லாம் சிதைந்து போனது.
அதனால் பல மணத்தியாலங்கள் இந்த கிராமம் உலக பார்வையிலிருந்தே துண்டிக்கப்பட்டது. இப்போதுதான் மக்கள் அங்கே படையெடுக்கிறார்கள். ஆனால் யாருமே எதுவுமே செய்ய முடியாத நிலை. அந்த பிரமாண்டமான மண் சரிவுக்கு முன்னால் அவர்கள் கண்ணீர் மட்டுமே சிந்த முடிகிறது. இலங்கை இராணுவம் முழுமூச்சாக முயன்றதில் சுமார் 10 பேரின் உடலங்களை மட்டும் தோண்டியெடுக்க முடிந்தது. அதற்கு மேல் தம்மால் எதுவும் செய்ய முடியாதென அவர்களும் கைவிரித்ததாக கூறப்படுகிறது. எஞ்சியுள்ள உடலங்களை தோண்டியெடுக்க என்ன செய்யலாம் என அரசாங்கம் கலந்தாலோசித்து வருவதாகவும் மேலும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. சுமார் 50 குடும்பங்களைச் சேர்ந்த 200 அல்லது 180 பேரளவில் இந்த கிராமத்தில் மண்மேடுகளால் காவு கொண்டிருக்கலாம் என அஞ்சப்படுகிறது. ஒரு வீட்டில் சுமார் 4 பேர் உறங்கியிருந்தாலும் அவர்களது மொத்தம் 200, ஆக குறைந்தது 3 பேர் என்றாலும் 180 பேர். உடல்களை காலம் கடத்தி தோண்டி எடுப்பது மிகவும் சவால் நிறைந்தது. ரம்புக்வெல விலானகம கிராமம் அக்குரணை நகரிலிருந்து சுமார் 10 கிலோமீட்டர் தொலைவில் அன்கும்புர அளவத்த கொட வீதியில் அமைந்துள்ளது. இது அக்குரணை பிரதேச செயலகத்திற்கு உட்பட்ட 590வது கிராம உத்தியோகத்தர் பிரிவில் உள்ளது. சூழ இருக்கின்ற தமிழ் சிங்கள சமூகத்தையும் உள்ளடக்கிய சனத்தொகை 800 குடும்பங்கள். முஸ்லிம்கள் சுமார் 400 குடும்பங்கள். அவர்களில் 50 குடும்பமே இந்த வரலாற்று துயரத்தினை எதிர்கொண்டுள்ளன. கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு ஏற்பட்ட கடும் பொருளாதார நெருக்கடிக்கு பிறகு மெல்ல மெல்ல மீண்டும் வந்து கொண்டிருந்த இலங்கையில் இந்த டிட்வா புயல் மிகப்பெரிய சேதத்தை விளைவித்திருக்கிறது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும்.